தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே.
ஹாய், வணக்கம் நண்பர்களே. Welcome to my channel Rajesh Maria. இந்த சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. இனியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னுடைய வீடியோலாம் பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் பல்வேறு விதமான கருத்துக்களை பதிவிட என்னால் ஒரு சக்தியோடு என்னால் செயல்பட முடியும். எனவே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் அது. இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வட தமிழகத்தின் மிக முக்கிய நதியாக இருக்கின்ற பாலாறு. பாலாறு பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாலாறு பற்றி பார்க்கறதுக்கு போது தான் பக்கத்திலே பாருங்க, பாலாறு எவ்வளோ அழகாக ஓடிக்கிட்டு இருக்குது, எவ்வளோ அருமையான நதி. நம்ம பண்டைய காலத்தில் சோழ நாடு சோறுடுத்து என்று சொல்வார்கள். தஞ்சாவூர் இந்த பகுதியெல்லாம், காவிரி டெல்டா பகுதிகளாம் காவிரி நதி நீர் எவ்வளவு முக்கியத்துவமாக இருந்ததோ அதுபோல வட தமிழகமான சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், வடார்காடுன்னு சொல்லுவோம், சேலம் பகுதியில் ஒரு சில பகுதிகள், இது எல்லாற்றுக்கும் இந்த பாலாறு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. பாலாறு கேட்கும் போதே பால் பால் பாய்கின்ற ஆறாக எவ்வளோ தண்ணி பாருங்க, எவ்வளோ வெண்மையாக இருக்கிறது. அடே சூப்பராக இருக்குல்ல. இதனாலே இது பேர் வந்து பாலாறுன்னு சொல்லாமோ என்னவோ தெரியல. பாலாறு ஒரு எங்களுக்கு தேனாறு. நாம நிற்கிறது இந்த பாலாறு, அருமையான இந்த பாலாறு தண்ணியில தான் இருக்கிறோம். இந்த பாலாற்று ஆறை பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த ஆறை பத்தி நம்ம பார்க்கணும்னா முதல்ல இதனுடைய வரலாறு பார்க்கணும். இந்த ஆறு எங்க உற்பத்தி ஆகுது? இது கர்நாடகா மாநிலம் மைசூர் மாவட்டம்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் கோலார் மாவட்டம்னு சொல்றாங்க. ஆனா இடம் வந்து ஒரு மலை, நந்தி துர்க்கம். நந்தி துர்க்கம் அந்த மலையிலிருந்து இந்த நதியானது உற்பத்தி ஆகிறது. இந்த நதி உற்பத்தியாகி கிட்டத்தட்ட 93 கிலோமீட்டர் வந்துட்டு கர்நாடகா மாநிலத்தில் உள்ளார பாய்கிறது. அதற்கு அப்புறமாக கர்நாடகா மாநிலத்திலிருந்து 33 கிலோமீட்டர் வந்துட்டு ஆந்திரா மாநிலத்தில் பாய்ந்து அதற்கு அப்புறமாக தமிழ்நாட்டில் வாணியம்பாடி அருகில வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளார நுழைகிறது. நுழைந்து தமிழ்நாட்டிலிருந்து அப்படியே இந்த வாணியம்பாடி பகுதியாக அப்படியே பயணம் செய்து காஞ்சிபுரம் போயிட்டு அப்படி போயிட்டு செங்கல்பட்டு மாவட்டம்னு சொல்றாங்க இப்போ. அந்த மாவட்டத்துல வாயலூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல போய், அங்க ஒரு மீனவ கிராமத்துல போய், அந்த வாயலூர் கிராமத்துல போய் முட்டி வங்காள விரிகுடா கடல்ல வந்துட்டு இந்த பாலாறானது நதி கடலோடு இணைகிறது. இப்ப பார்த்தோம், கர்நாடகால வந்து 93 கிலோமீட்டர் தான், ஆந்திரால 33 கிலோமீட்டர். ஆனா தமிழ்நாட்டுல எவ்வளவு தூரம்னு பாத்தீங்கன்னாக்கா 222 கிலோமீட்டர். 222 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த நதியானது பாய்கிறது. அந்த பாய்கின்ற பகுதிகளில் எல்லாம் எல்லா மக்களுக்கும் இந்த நதி தான் வந்துட்டு நீர் ஆதாரமாக இருக்கிறது. ஏன்னா மற்ற பகுதியில பாத்தீங்கன்னாக்கா காவேரி, தாமிரபரணி அதெல்லாம் இருக்குது. ஆனா இந்த பகுதிகளுக்கு பாத்தீங்கன்னாக்கா இது மட்டும்தான், இந்த இதுதான். நீரின்றி அமையாதது இவ்வுலகு, கேள்விப்பட்டிருப்போம் பெரியவர் சொல்லி, நீரின்றி அமையாதது இவ்வுலகு. இந்த பாலாறு பற்றி ஏன் இப்படி சொல்ல வரேன்னா, இப்ப சமீப காலமாக வந்துட்டு இந்த வடார்காடு மாவட்டத்தில், எஸ்பெஷலி வேலூர் மாவட்டத்திலும் இந்த சுற்று வட்டார பகுதிகளிலும் ஒரு சில போராட்டங்கள் அப்பப்ப அரசாங்கத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, பாலாற்றின் குறுக்கே ஒரு அணையை கட்ட வேண்டும் என்று. ஆனா இதுவரை தமிழக அரசு எந்த ஒரு முயற்சியும் செய்யவில்லை. இந்த நதியை பாத்தீங்கன்னா இப்ப பாருங்களேன், இந்த நதி எவ்வளவு தூரம்னா இப்ப பாக்குறதுக்கு இவ்வளவு சின்னதா தான் இருக்கு. இதுல பாருங்க, இவ்வளவுதான் குறுகி ஒரு கால்வாய் மாதிரி ஓடுது. ஆனா உண்மையிலே இந்த ஆறுனுடைய தூரம் எவ்வளவு தெரியுங்களா? அகலம். இத பாருங்களேன், இந்த பகுதியிலிருந்து அப்படியே அங்க பாருங்க, அந்த சைட்ல பாருங்க, அந்த தென்னை மரம் இருக்கு பாருங்க, அந்த தென்னை மரம் பாருங்க, அந்த சைட்ல எல்லாம் ஓரத்துல இருக்கு பாருங்க தென்னை மரம். அவ்வளவு தூரத்துக்கு அவ்வளவு அகலமானது இந்த பாலாறு. இந்த பாலாத்துல வெள்ளம் எப்ப வந்தது? இங்க இருந்த பகுதி மக்களை கேட்டேன். பகுதி மக்கள் கேட்டப்ப சொன்னாங்க, கிட்டத்தட்ட 50 வருடத்திற்கு முன்பாகத்தான் வெள்ளம் வந்தது. இந்த பகுதியில வந்து வெள்ளம் வந்தது. அதுக்கப்புறமா இந்த பாலாறு என்பது வெறும் மணல் மட்டும்தான் இருந்தது. நதி போன தண்ணி போன அடையாளம் மட்டும்தான் இருந்தது தவிர தண்ணியே பார்க்கல. லக்கா பை சான்ஸ் லக்கிலி இந்த வருஷம் கடவுளுடைய புண்ணியமோ இல்ல கொரோனா வந்த புண்ணியமோ தெரியல, இந்த வருஷம் இந்த பாலாத்துல வந்து தண்ணி ஓடுது. பிளஸ் நிவர் புயல், அந்த புயல் பாதிப்பு, அதுக்கு முன்னாடி அந்த புயல், அதனால வந்து அதிகமான மழை பெய்யுது இங்க வந்தது. ஏன் இந்த வருஷம் திடீர்னு இந்த மாதிரி புயலா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு சுற்றுப்புற சூழல் சம்பந்தமான ஒரு கருத்து. ஏன்னா இந்த கொரோனா காலத்துல வந்து ஊரடங்கு கால உத்தரவு போட்டாங்க. அதனால வந்துட்டு மக்கள் அவ்வளவாக வெளியே செல்லவில்லை, வாகனங்கள் பல்வேறு இடங்களில் இயக்கப்படவில்லை. அதனால காற்று மாசுபடவில்லை, சுற்றுப்புற சூழல் மாசுபடவில்லை. அதுல இருந்து வர புகை அந்த இது அதெல்லாம் வந்து சுற்றுப்புற சூழல் மாசுபடாம அருமையான மேகக்கூட்டத்தை உருவாக்க வைத்தது. அதனாலதான் இந்த வருஷம் வந்துட்டு அதிகமான மழைப்பொழிவு இருக்குது. இன்னும் சொல்ல போனா ஜனவரி மாசம்லாம் இங்க மழையே பெய்யாது இந்த பகுதியில். ஆனா இப்ப கூட இங்க மழை பெய்துகிட்டு இருக்கு. இப்ப கூட பாருங்க தண்ணி போயிட்டே இருக்கு. இதெல்லாம் ஒரு அதிசயம். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த பகுதியை ஏன் இன்னைக்கு ஆறை பத்தி நான் எடுக்கிறேன்னா, நீரின்றி அமையாது இவ்வுலகுன்னு சொன்னேன்னு ஏற்கனவே சொன்னேன். அதே மாதிரி வந்து நம்ம சொல்லுவாங்க, பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, இவன் பாரு ஒரு பணக்காரன் திடீர் பணக்காரன் ஆயிட்டானாக்கா காசை வந்து தண்ணியா இறைக்கிறான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்போ அந்த தண்ணியவே காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை வந்ததுனால இப்ப யாரும் அந்த பழமொழி அவ்வளவு யூஸ் பண்றதில்லை. ஒரு பழமொழியே வீணா போனதாக இருப்பது இந்த ஒரு பழமொழியாக இருக்கும். அது தேவையற்றது, நம்ம அது வந்து சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்ல அந்த கருத்து யாருமே வந்து இப்ப தண்ணியை வந்து வீணா யூஸ் பண்றது இல்லை. அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவமானது இந்த தண்ணீர். இதுதான் நான் வந்து சொல்ல வரேன். இதே பார்க்குறோம், இந்த தண்ணீரை வந்து இவ்வளோ அருமையா போயிட்டு இருக்கு. ஏன் அரசாங்கம் இன்னும் இந்த பகுதியில் இப்ப வந்துட்டு தண்ணியிலிருந்து வந்துட்டு, தண்ணினா ரொம்ப தூரம் இல்லை, சும்மா ஆறு எப்ப தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்தோ அதே இடத்துல தான் இருக்கு. அது பாருங்க எவ்வளோ கோரப்புல்லெல்லாம் வந்திருக்குன்ட்டு, எவ்வளோ உயர உயரமா எப்படி எல்லாம் செடியா புதரா இருக்கு. இந்த புதரெல்லாம் காரணம் வந்துட்டு இதுதான் தண்ணீர் பற்றாக்குறை. இந்த தண்ணீர் பற்றாக்குறை நீக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் எப்போ இறங்கமோ தெரியாது. காமராஜர் காலத்துல டேமை கட்டினாங்கன்னாங்க. அதுக்கப்புறமா எத்தனையோ ஆட்சி காலம், எத்தனையோ ஆட்சி மாற்றம், எத்தனையோ தலைவர்கள் வந்துட்டாங்க. அப்படி இருந்தும் இந்த பகுதிக்கு ஒரு விடிவு காலம் வரல. ஏன் வடார்காடு எப்பயுமே வறட்சியா தான் இருக்கணுமா? எங்களுக்கு வறட்சியா இருக்க தேவையில்லைங்க. எங்களுக்கு சோர்ஸ் இருக்கு, எங்களுக்கு இருக்கு, வசதி இருக்கு. ஆனா அதை எங்களுக்கு தேவையான அளவுக்கு எங்களுக்கு சேமித்து வைக்கக்கூடிய தகுதியை, சேமித்து வைக்கக்கூடிய வசதியை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறோம். ஆந்திரால 33 கிலோமீட்டர் தான் ஓடுது. அவெல்லாம் வந்து குறுக்க ஒரு டேம் கட்டுறான். அவருக்கு இருக்க அறிவு நம்ம கிட்ட இல்லையா? அவங்களுக்கு நான் மட்டும்தான் முதல்வரா? ஏன் நம்ம முதல்வர்களா செய்ய மாட்டாங்களா? நம்ம அரசியல் அதிகாரிகளா செய்ய மாட்டாங்களா? செய்யணும். அதுக்காக தான் ஓட்டு போடுறோம். எப்ப செய்வாங்கன்னு கேட்போம். இந்த பகுதியை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், ஏன் இந்த மாதிரிலாம் வறட்சியா இருக்குன்ட்டு. மற்ற பகுதியெல்லாம் பாருங்க, காவேரியில வந்துட்டு தண்ணி திறந்து விட்டவொடனே கட கட கடன்னு வருது. எத்தனையோ இருக்கு. இந்த பாலாறுக்கு 6 கிளையாறுகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஆறு வந்து தென்பெண்ணை. அந்த ஆறுல தண்ணி போயிட்டு இருக்கு. ஆனா இங்க ஒன்றும் இல்லை. தென்பெண்ணை ஆறுல வந்து அங்க டேம் எல்லாம் இருக்கு, சாத்தனூர் டேம் எல்லாம் இருக்கு. ஆனா எங்களுக்கு ஒரு வசதியும் இல்லை. ஒரு டேம் கட்டி கொடுங்க, தண்ணி சேமிக்க வைங்க. ஏன்னா இந்த பகுதியை வந்துட்டு விவசாய பகுதியாக தான் இருந்தது. நெல் பயிர் களஞ்சியம் பகுதியாக தான் இதுவும் இருந்தது வடார்காடு. அப்பேற்பட்ட இந்த வடார்காடு மாவட்டத்திற்கு, இந்த வேலூர் மாவட்டத்திற்கு, இப்பொழுது திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு ஏற்ற உதவியை செய்ய வேண்டும் என்று மிக தாழ்மையோடு இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். ஒரு முக்கியமான ஒரு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சோர்ஸை பத்தி நான் சொல்ல வந்திருக்கேன். ஒரு மூல ஆதாரம், ஒரு சொத்து இந்த பகுதி மக்களுக்கு. ஆனா அதை சட்டப்படி செஞ்சா நல்லா இருக்கும். எல்லாருமே வந்துட்டு இந்த பகுதியில் வந்து செல்வர்களாக இருப்பார்கள். என்ன சொல்ல வரேன் தெரியுங்களா? பாருங்க நீங்களே. இதுதாங்க மணல், ஆத்து மணல் கொள்ளை. இந்த மாவட்டத்துல இந்த ஆத்து மணல் கொள்ளை மட்டும் மிக அதிகமாக நடக்குது. அதை தடுத்திருந்தாவே போதுங்க. அதை தடுத்து இந்த பகுதியை தூர் வாரினாவே போதும். பாருங்களேன், இங்க மணல் இருக்கு, அங்க பாருங்க அங்க பாருங்க, மணல் இருக்கா பாருங்க. எங்கெங்க போச்சு மணல்? அதான் அந்த தண்ணி போடுது, அந்த தண்ணி கிட்ட மணல் இருக்கு. இங்க மேடா இருக்கு, அங்க பள்ளமா இருக்கு, அங்க மேடா இருக்கு, அங்க பள்ளமா இருக்கு. என்ன இது? இங்க இருந்து மணல்லாம் எங்க எங்க கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது? அவ்வளவுதான். இந்த கொள்ளையடித்த மணல் எல்லாம் வந்து முறைப்படி வித்துருந்தாங்கனாக்கா அரசுக்கும் வருமானம் வந்திருக்கும், மக்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அதை எதுவும் செய்யல. இந்த பகுதியில தூர்வாரினா போதுங்க, ஆறை வந்து இந்த ஆத்து மணல் எல்லாம் வந்து தூர்வாரி எல்லாம் சுத்திகரிப்பு செஞ்சாவே போதும். பாருங்க, சுத்தி பாருங்க, எவ்வளவு புதர், எவ்வளவு புதர், எவ்வளவு புதர் செடியெல்லாம் இருக்கு. இதையெல்லாம் அழகா தூர்வாரி பண்ணாவே எங்க ஆறு, எங்க ஆறு, தமிழ்நாட்டு ஆறு, நம்ம பகுதி ஆறு மிக சிறப்பானதாக வரும். இதை தயவு செய்து அரசாங்க அதிகாரிகளோ இல்லை வேற யாரோ இதெல்லாம் தெரிஞ்சுங்க. இது ஒரு முக்கியமான ஆறுங்க. உங்களுக்கெல்லாம் பல ஆறு இருக்கும், எங்களுக்கு வட தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு இதுதாங்க ஒரே ஆதாரம். எனவே இந்த ஆறை பத்தி நிறைய தெரியுங்க. உங்க பகுதியிலும் நிறைய ஆறு இருக்கும், அதனுடைய முக்கியத்துவத்தையும் அறிஞ்சு தெரிஞ்சுக்கங்க. அது அழிஞ்சு வச்சுனாக்கா தயவு செய்து அதில் எதிர்க்க குரல் கொடுங்க. எனவே உங்களுடைய சொத்தை, அதுவும் இயற்கை தந்த சொத்தை என்னாலும் எக்காரணத்துக் கொண்டும் இழக்காதீர்கள். மூன்றாவது உலக போர் என்று ஒன்று வந்தால் அது தண்ணீருக்காகத்தான் இருக்கும். அந்த உலக போருக்கு நாம் போராளிகளாக செல்ல வேண்டாம், அந்த போரை நிறுத்தும் அகிம்சவாதிகளாக செல்வோம், காந்தியின் பேரன்களாக, பேத்திகளாக. இவ்வளவு தூரம் எங்க பகுதி மிகப்பெரிய சோலைவனமாக இருப்பதற்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். பெருமை என்ன பண்றது, வேற வழி இல்ல. நம்ம ஊரை நாம தான் பெருமையா பேசுறோம். இதற்கு காரணமான இந்த பாலாறு இவ்வளவு தூரம் வந்தாச்சு, தண்ணி எவ்வளவு ஓடுது. அடுத்து எத்தனை வருஷம் கழிச்சு வரவுமோ தண்ணி வருமோ தெரியாது எங்களுக்கு. யாரும் டேம் எல்லாம் கட்ட போறதில்ல, தண்ணியும் சேர்த்து வைக்கிறதில்ல. அதனால வந்ததும் வந்தாச்சு. அப்படியே இந்த தண்ணி எடுத்து ஒரு அமிர்தம் மாதிரி என் உடம்புல கொஞ்சம் தெளிச்சுக்கிறேன். வித் your permission. ஃபோன்லாம் இருக்கு, அதனால எடுத்து ஃபோன் எடுத்து கீழே போட்டுக்கிறேன். கீழே போட்டுட்டு ஒரே ஒரு முறை உங்க முன்னாடி எங்க தண்ணி எடுத்து முகத்தை கழுவிக்கிறேன். சூப்பரா இருக்குங்க எங்க தண்ணி, அருமையா இருக்கு.
ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
சூப்பர், சூப்பரா இருக்கும். இருக்கும் பொழுதே பயன்படுத்திக்கங்க, ஏன்னா தண்ணி ரொம்ப முக்கியம் இல்லையா? Thank you. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை நம்ம சொன்னதில்லை. இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும், இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. அதே மாதிரி வந்துட்டு இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி.